இன்று நாம் அனைவருக்கும் தேவியின் தாய் புனித மரியாளின் தூய வாழ்க்கையை நினைவு கூர்வோம். ஓர் அழகான மனதுடன் பாவமில்லா வாழ்ந்த மரியாள் கடவுளின் பெரும் கிருபையை பெற்றார். செயோவாக்கீம் மற்றும் அன்னா எனும் புனித தம்பதிகளுக்கு நீண்ட ஜெபங்களுக்குப் பிறகு கடவுள் ஒரு மகிழ்ச்சியான பரிசாக மரியாளை வழங்கினார். சிறு வயதிலேயே மரியாள் தன்னுடைய வாழ்வை முழுவதுமாக கடவுளுக்காக அர்ப்பணித்தார். ஒரு நாள் கடவுளின் தூதன் கபிரியேல் மரியாளின் முன் தோன்றினார். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ கிருபை பெற்றவளாயிருக்கிறாய். மரியாள் தாழ்மையுடன் ஒப்புக்கொண்டார். கர்த்தருடைய அடியேனை, உங்கள் வார்த்தை எனக்கு ஏற்ப நடக்கட்டும். பேத்லகேமில் ஒரு வறுமையான பண்ணையில் உலகத்தின் இரட்சகராக இயேசு பிறந்தார். மரியாள் இயேசுவை அன்புடன் வளர்த்தார். அவரின் ஒவ்வொரு நாளையும் கடவுளின் திட்டத்திற்கு இணங்க வழிநடத்தினார். மரியாள் இயேசுவின் முதல் அதிசயத்தை தூண்டினார். கானா விருந்தில் அவர் சொன்னார், அவர் உங்களுக்கு என்ன சொல்வாரோ அதைச் செய்யுங்கள். இவ்விதமாக மரியாள் எப்போதும் நம்மை இயேசுவின் வழியில் அழைத்துக் கொள்கிறார். சிலுவையில் இயேசு தன் உயிரை கொடுக்கும்போது மரியாள் கடும் துயரத்துடன் நின்றார். தன் இதயத்தை கடிக்கும் வலியை மனதில் கொண்டு ஆனாலும் கடவுளின் திட்டத்திற்கு பணிந்தார். மரியாள் தனது வாழ்வை முடித்த பின் பரலோகத்திற்கு உடலுள்ள ஆன்மாவோடும் அழைத்துக் கொள்ளப்பட்டார். இப்போது அவர் தேவனுடைய மகிமையில் வீற்றிருக்கிறார். மரியாள் நமது தாய் எப்போதும் நம்மை கர்த்தரின் பக்கம் அழைத்துச் செல்கிறார். அவரை நம்புவோம், அவரிடம் சார்வோம். தாயே மரியே, எங்கள் வாழ்வில் வழிகாட்டும் பிரகாசமான நட்சத்திரமாக இருப்பாயாக. அன்னை மரியாள், எங்கள் மீது இரக்கமாயிருங்கள்.